Hi friends, happy new year two thousand twenty two. எப்போவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்ம கடக்க போகிறோம் அப்படின்னா நம்ம மாற்றங்கள் கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் லாஸ்ட்டில் அந்த வருஷம் எப்படி இருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்களும் ஒன்று சொல்லுவாங்க. சிலவங்க அந்த சிகரெட் அடிக்கிறவங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிகரெட்டு ஒன்று அடிக்கக்கூடாது, இல்லை கம்மி பண்ணணும் அந்த மாதிரி. மது அருந்துபவர்கள் அப்படி சில சில நிறையா கடைபிடிப்பாங்க. நான் என்ன கடைபிடிக்க போகிறேன் அப்படின்னா, நிதானம், பொறுமை, அதிகம் பேசக்கூடாது. அந்த மாதிரி நான் தேவையில்லாமல் நிறையாட்ட பேசுவேன், ரொம்ப கோவப்படுவேன், ரொம்ப ஸ்பீடாக இருப்பேன். ஆமாம், அந்த மாதிரி இல்லாமல் நிதானமாக பொறுமையாக தேவையில்லாமல் பேசக்கூடாது. அந்த இந்த மாதிரி தான் கடைபிடிக்க போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்படி இருந்தேனோ அப்படியே ஆப்போசிட்டாக அப்படியே மாறணும்னு எனக்கு ஒரு ஆமாம் அந்த மனசுக்குள்ளே நினச்சி மனசுக்குள்ளேனுங்கிறல வெளிப்படையாகவே நினச்சிருக்கிறேன். அப்புறம் ஃபஸ்ட்டு தொழில். ஆமாம், ஃபஸ்ட் நான் நேசிக்கிறது ஃபஸ்ட்டு தொழில், ரெண்டாவது குடும்பம், என்னோடய மனைவி, என்னோடய பையன், அப்புறம் டோட்டல் குடும்பம். ஆமாம், அந்த மாதிரி தான் எப்போவுமே நான் அப்படி தான் ஃபஸ்ட்டு தொழில் ஆசைப்படுவேன், ரெண்டாவது என்னோடய வீடு, அப்புறம் என்னோடய குடும்பம். அந்த மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் அப்படி தான் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். அதுபோக என்னோட என்னால் முடிஞ்ச சமூக சேவை அது எப்போவுமே நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆமாம், சின்ன சின்னது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எனக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே இந்த ஆண்டு சிறப்பான நாளாக அமையும்படியாகவும், எந்த நோய் நொடி இல்லாமலும், தொழில் செய்கிறவங்க நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கும்படியாகவும் எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் சந்தோஷமாக இருங்கள், ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.